முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆடி மாதம் 4ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 20ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இனி உங்களுக்கான ராசி பலன் இதோ. மேஷம். நினைத்ததை சொல்லுவீர்கள், சொல்லுவதை செய்வீர்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். முயற்சிகள் மாற்றங்கள் ஒரு பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் நிர்வாகத் திறமை பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். எதிர்பார்த்த அல்லது நினைத்த பதவி உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு வருமானத்தையும் ஆதாயத்தையும் பெற்றுத் தருபவராக இருப்பார்கள். ரிஷபம். கடின முயற்சியால் இன்று வருமானத்தை அதிகப்படுத்துவீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை நன்றாக வெளிப்படும். நண்பர்கள் எல்லோரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் தான் நண்பர்களோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பணப்புழக்கம் வழக்கம் நன்றாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும், தவிர்க்கவும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். மிதுனம். உங்கள் பேச்சில் அதிகாரமும் கண்டிப்பும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்யும் இடத்தில் இந்த பண்பு உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் இதே அதிகாரத்தையும் கண்டிப்பையும் பேச்சில் காண்பித்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். ஆகவே குடும்பத்தினரோடு நன்றாக சகஜமாக பழகுங்கள், பாசத்தோடு பேசுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் இன்று உங்களுக்கு சேமிப்பு உயரும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் மனப்பதட்டம் குறையும். சகோதரருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள் அல்லது நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் உங்கள் சொல்படி கேட்பதற்கு வாய்ப்பிருக்கிறது.
வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம், இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியை பெற்று மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய அதிகாரப்போக்கு, கண்டிப்பு இவற்றை குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். அதற்கு நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. இல்லாவிட்டால் தற்காலிக பிரிவை அது உண்டாக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். குழந்தைகளின் சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும் என்று. சிம்மம், தேவையற்ற அல்லது எதிர்பாராத பொறுப்புகள் உங்களை வந்து தேரும். இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுக்காக சில அலைச்சல்களையும் காலவிரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பேரையும் புகழையும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். உங்களுடைய முன்கோபம், உணர்ச்சி வசப்படுதல், ஆக்ரோஷமாக பேசுவதை தவிர்த்தால் இன்றைய நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்லலாம். குடும்பத்திற்காக சில அலைச்சல்களையும் காலவிரயங்களையும் சந்திக்க நேரிடும். குடும்பத்திற்கு அனைவரையும் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் வரும் எதிர்ப்புகளை, விமர்சனங்களை புறந்தள்ளி இன்று உங்களுடைய வெற்றிக்காக கடினமாக உழைப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் அது ஒரு ஆறுதலான விஷயமாக இருக்கும். கன்னி, இன்று அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அல்லது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்த அதிகாரிகள் மாற்றப்பட்டு உங்களுக்கு இசைவான அதிகாரிகள் உங்களுக்கு வந்து சேர்வார்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை வெளிப்படுத்தப்பட்டு அதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் தலைமை பண்பு உங்களை தேடி வரும். நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறது. பயணங்கள் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். தொழிலில் தெளிவான திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது இன்றைக்கு இந்த நாளை கடந்து செல்ல எளிதாக உதவும்.
துலாம், தொழில் இலக்குகளை எளிதில் நீங்கள் அடைவீர்கள். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் விமர்சனங்கள் வந்தாலும் உங்களுடைய ஆளுமைத்தன்மையால் அதை அனாவசியமாக செய்து இன்று வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டுதலாக இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்று தரும். சகோதரரின் செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயத்துடன் இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். விருச்சிகம், உங்களுடைய தொழில் திறமைகளுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும் நாள். மாற்றுமொழி பேசுபவர்களும் அந்நியர்களும் கூட உங்களுக்கு ஆறுதலாகவும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையால் நல்லதொரு வருமானத்தையும் லாபத்தையும் நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில மாறுபாடுகள் காண்பதால் அவர்களுக்கு உங்களுடைய கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் என்று அவசியப்படுகிறது. உங்களுடைய தலைமை பண்பு, நிர்வாகத் திறமை இதெல்லாம் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு மேலும் ஒரு ஆதரவுகரமாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை. சகோதர வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலை தந்தாலும் சில விமர்சனங்களும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாடு, தியானங்களில் கவனம் செலுத்துவீர்கள். தனுசு, இன்று உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அதற்கு காரணம் நீங்கள் பார்க்கின்ற விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் மனதில் போட்டு உளைச்சல் செய்வதனால். விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் புறந்தள்ளி நீங்கள் உங்கள் காரியத்தில் கவனமாக இருந்தால் அந்த பணிச்சுமை அதிகரிக்காது. அதாவது வேலையில் கவனம் செலுத்தினால் ரிப்பீட்டபிலிட்டி, திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய வேலைகளை தவிர்க்கலாம். ஆனால் மனமொன்றி வேலையை செய்ய பழகுங்கள். எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் புறம் தள்ளுங்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி வெற்றியை கொடுக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சகோதரன் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை தரும்.
வேற்றுமொழி பேசுபவர்கள் அந்நியர்களின் தலையீடுகளை அல்லது அவருடைய பழக்கத்தை தவிர்க்கவும். வாழ்க்கை துணை நல்லதொரு வருமானத்தையும் ஆதாயத்தையும் பெற்றுத் தருவார்கள். இந்த நாள் நீங்கள் முயற்சி செய்தால் எளிதாக கடந்து செல்லலாம். மகரம், நினைத்ததை நினைத்தபடி நடப்பதற்கு எல்லா முயற்சிகளும் எடுப்பீர்கள். அதற்கான திட்டங்களை வகுப்பீர்கள். நினைத்த காரியத்தை நடத்தாமல் தூங்க மாட்டீர்கள். ஆகவே உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் கடின முயற்சி எடுப்பீர்கள். திட்டங்கள் வகுப்பீர்கள். அதற்கு நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு சுமை கூடுவதால் உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் உங்களுடைய செய்யும் மாற்றங்கள் அல்லது முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெற்றியை கொடுக்கும். இளம் வயதினருக்கு காதல் அரும்ப வாய்ப்பிருக்கிறது. இருந்தாலும் அது கண்ணியமான காதலா என்பதை ஆராய்ந்து செய்து தொடர்வது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆறுதலாகவும் அனுசரணையாக இருப்பார்கள். இருந்தாலும் அவருடைய ஆளுமைத்தன்மையை நீங்கள் இன்று சகித்து கொண்டே ஆக வேண்டும். கும்பம், திட்டமிட்ட பயணிகளை செய்தாலும் கூட இன்று உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய அதிகாரப்போக்கும் கண்டிப்பும் காரணமாக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இல்லாததால் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆகவே பேலன்ஸ்டாக இன்று நீங்கள் நடந்து கொண்டால் ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் பணிச்சுமையை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி அவர்கள் மகிழ்வதோடு நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தந்தையுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. பெண்கள், அதுவும் வயதான பெண்கள், பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். தாய் வழி உறவினர்கள் ஆதரவு எப்பொழுதும் உண்டாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற கடின முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதற்காக உங்களுடைய நிர்வாகத் திறமை, நண்பர்கள் உதவி என எதையும் பெற்று அதை முடித்து கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கணவரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாளாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.